Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் modi அவர்களை மூன்று கோரிக்கைகளை வைத்து சந்திக்க போயிருக்காங்க. அந்த மூன்று கோரிக்கைகளையும் பிரதமர் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்று மக்கள்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவர் நல்லது தான் பண்ணி விட்டாலும் மக்களுக்கு நல்லா தான் இருப்பாங்க. வேறு என்ன, மோ modi வந்து பார்க்குறாரோ பார்க்கலையோ தெரில, ஆனால் இவர் பண்ணுவார். எங்களுக்கு எங்களுக்கு கொடுக்குறதுலாம் இவர் தான் தராரு. எப்போவுமே முதல் தருவார், வேறு யாரும் தரமாட்டாங்க. எங்களுக்கு த மழை வந்தாலும் சரி, இந்த சுனாமி வந்ததுலேருந்து எல்லாமே எங்களுக்கு மு க ஸ்டாலின் எல்லாமே செஞ்சார். ஒன்று கூட இல்லை. பெட்ஷீட்லேருந்து சாப்பாடுலேருந்து பாயிலேருந்து எல்லாமே கொடுத்தாரு. இப்போ எங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாவும் போடுறாரு. அதுக்காக நாங்கள் கொடுப்போம். ஓட்டும் அவருக்கு தான் போடுவோம், வேறு யாருக்கும் போட மாட்டோம்.
கோரிக்கை எனக்கு கரெக்டு தான். ஏற்றுக்க அவருக்கு தான் தெரியும். நம்ம என்ன சொல்கிறது, கோரிக்கை வைக்க வேண்டியது அது வந்து அவர் தான் பார்த்துக்கணும். ஆஸ் எ பிஎம் அவர் என்ன நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணணுமோ அவர் பண்ணுவார்.
தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் delhi யில் ஒன்றியத்தின் பிரதமரை சந்திப்பதற்காக சென்றிருக்கிறார். அவர் தன்னுடைய சொந்த பயன்பாட்டுக்காக, தன்னை வளர்த்துக் கொள்வதற்காக செல்லவில்லை. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக, தமிழ்நாட்டுக்கு நிதி வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக, தமிழ்நாட்டில் இருக்கும் நிதி போதவில்லை, மேலும் tamilnadu ஜிஎஸ்டி தொகையை அதிகமாக delhi க்கு செலுத்தி வருகிறது, அனைத்தையும் செலுத்தி வருகிறது. தற்போது இதனால் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் delhi க்கு சென்று தமிழக கல்வி வளர்ச்சிக்காக நிதி கேட்டிருக்கிறார். இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயிலுக்காக, இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்பதற்காகவும் நிதி கேட்டிருக்கிறார். அதே நேரத்தில் இலங்கையில் உள்ள இலங்கை அரசாங்கம் அல்லது இலங்கை கடற்படை தமிழக மீனவர்கள் தமிழக எல்லைக்குள், தமிழக கடற்கரை எல்லை, கடல் எல்லைக்குள் மீன் பிடித்தாலே மிகப்பெரிய தவறு என்று கருதி அவர்களை கைது செய்து துன்புறுத்தி கொண்டிருக்கிறது பல ஆண்டுகளாக. இது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனால் தமிழக மீனவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள். எனவேதான் தமிழக முதலமைச்சர் இந்த மூன்று கோரிக்கைகளை வலியுறுத்தி delhi க்கு சென்று ஒன்றியத்தின் பிரதமர் modi அவர்களை சந்தித்து இதை கேட்டிருக்கிறார்.
இப்போ modi அவர்கள் வந்து எங்கள் மக்களுடைய பணம் தான். கே கேஸு விலை ஏறினது, மெட்ரோ ரயில் இதெல்லாம் மக்களுடைய பணம், மக்களுடைய வரி பணம். அதை தான் அவர் கேட்க போயிருக்கிறாரு. அதனால் வந்து அவர் கொடுத்து தான் ஆகணும். modi அவர்கள் எங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு அந்த கேட்ட நிதியை அவர் கொடுத்து தான் ஆகணும். கொடுத்தா தான் இங்கே எங்களெல்லாம் அவர் பார்க்கறதுக்கு. ஏம்மா பணிஞ்சு போனோம்? எதுக்கும்மா அவர் பணிஞ்சு போனோம்? ஏம்மா என்றைக்கா இருந்தாலும் சிங்கம் அது, அது ஏம்மா பணிஞ்சு போனோம்? அவருன்னா போயின்னா அவர் பிச்சையாக கேட்குறாரு? எங்கள் வீட்டு பணத்தை தானேம்மா கேட்குறாரு, தமிழ்நாட்டு மக்கள் பணத்தை தானேம்மா கேட்குறாரு. அதனால் எங்கள் பணத்தை அவர் modi அவர் கொடுத்து தாம்மா ஆகணும்.
தமிழகத்துடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு பிரதமரை சந்திக்கிறதுக்கு போயிருக்கிறார் அப்படின்னு செய்தியாக இது எல்லாம் வெளியாகிக்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் மீடியாவில் போய்கிட்டு இருக்குது.
பேப்பர்லலாம் வந்துக்கிட்டு இருக்குது. என்ன சந்தோஷமான விஷயம், modi யை வந்து சந்திக்க போகிறார் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். அதே நேரத்தில் நிதிகளை கேட்க போயிருக்காரு. ரயில்வே திட்ட பணிகள் பூரா அப்படி அப்படி பாதி பாதியாக நிற்கிது. அந்த பணிகளை இரண்டாம் கட்டமாக வந்து அந்த பணிகள்லாம் நிறைவேற்றணும் அப்படின்னு அறுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு கோடி ரூபாய் வந்து எங்களுக்கு ஒதுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒதுக்கித்தாங்க அப்படின்னு வந்து போகிறாரு. அதே நேரத்தில் மாணவர்களுக்கான அந்த கல்வி, அந்த இலவச கல்விலாம் அதில் வருது, அந்த கேட்டகரி அதில் வரும். அந்த கல்வியெலாம் அதில் வரும்பொழுது அந்த அந்த கல்விக்கான நிதியெல்லாம் எங்களுக்கு தாங்க, ஒதுக்கி தாங்க அப்படின்னு கேட்குறாரு. இலங்கையில் வந்து rameshwaram த்தில் வந்து மீனவர்கள் அத்து மீறி போயிட்டாங்க, அதனால நாங்கள் அவங்கள கைது பண்ணியிருக்கிறோம், சிறை பிடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது தொடர்கதை இப்படி வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் போகிறதுல ஒன்றும் பார்க்குறதுல ஒன்றும் சந்த சந்தேகம் ஒன்றும் இல்லை. அவரை பார்க்கலாம், பேசலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் நிதிகளை வந்து ஒதுக்கும்போது வந்து ஒதுக்குவாரா அப்படிங்கிறதுல சந்தேகம்.
நிச்சயமாக இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்ட பணிகள் இங்கே chennai யிலும் மற்ற மாவட்டங்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு மாநில அரசாங்கம் ஒரு கட்டம் தன்னுடைய நிதி உதவி வழங்கினாலும் மத்திய அரசாங்கம் என்று சொல்லப்படுகிற ஒன்றிய அரசாங்கம் தன்னுடைய பங்கை வழங்க வேண்டும் என்பதுதான் நியாயம், நீதி நீதி இது தமிழகத்தினுடைய உரிமை சார்ந்த பிரச்சனை. ஆனால் delhi யில் உள்ள modi அவர்கள் குஜராத்துக்கு மட்டுமே அதிகமாக வழங்குவதைப் போல் தெரிகிறது. இதை வலியுறுத்துவ இதை வலியுறுத்துவதற்காக தமிழக முதலமை முதலமைச்சர் அவர்கள் delhi க்கு சென்று பிரதமரை சந்தித்து முறையிட்டிருக்கிறார். அவரும் வழக்கம் போல பிரதமர் modi அவர்கள் வழக்கம் போல மண்டையை ஆட்டியிருக்கிறார். நிச்சயமாக இந்த உதவி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அப்படி கிடைக்கவில்லை என்றால் தமிழக இளைஞர்கள் கொந்தளித்து போவார்கள் என்பது நிச்சயம்.
தமிழகத்தை வந்து தொடரமாக தொடர்ந்து வந்து புறக்கணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒன்றிய அரசை வந்து தொடர்ந்து புறக்கணிச்சுக்கிட்டே இருக்குது. அப்போ அதை வந்து அது அது திட்டமிட்டு அதை செய்கிறாங்களா அப்படிங்கிறது பார்க்கும்போது பரவலாக மக்கள் மத்தியில் வந்து அதுதான் இருக்குது. தமிழகத்துடைய அந்த வளர்ச்சி என்பது அது மேலோங்கி இருக்குது. வடநாட்டை தான் அவர் பிரதமர் வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. தென் மாநிலத்திலலாம் வந்து பாராபட்சமாக தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த இதெல்லாம் அப்படி இருக்கும்போது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நிதியெல்லாம் கொடுக்கணும். இந்த ஜிஎஸ்டி நிதியெல்லாம் தேங்கி கிடக்குது, அதெல்லாம் வந்து கொடுக்கணும். இதை வளர்ச்சி போக்கில் வந்து இந்த வளர்ச்சியெல்லாம் வந்து அதில் வருமா, அந்த வளர்ச்சியெல்லாம் வந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் வந்து இதை அடையணுமே அப்படின்னு கேட்கும்போது வந்து மனம் உறுத்த அவர் முன் வரணும். ஒரு பிரதமர் என்பவர் எல்லா சகமான மக்களுக்கு அவர் தலைமை தாங்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பிரதமர் அப்படின்னா அந்த நாட்டுடைய பெரிய தலைவர் அவர் அப்படின்னா நாம் வந்து ரொம்ப சில நேரங்களில் வேதனையாக தான் இருக்குது. வட மாநிலங்களுக்கெல்லாம் நிறைய வந்து நிதிகளை ஒதுக்குறாரு, தெலுங்கானாவுக்கு ஒதுக்குறாரு, பீகாருக்கு ஒதுக்குறாரு. தமிழ்நாடுங்கும் போது ஒரு வரி கூட வரல அப்படிங்கிறதெல்லாம் வந்து கடந்த காலத்தில் நம்ம அந்த பட்ஜெட்டில் போடும்போதெல்லாம் பார்க்குறோம். என்னன்னா அது அவருக்கு என்னன்னு தெரியல. அந்த நாற்பதுக்கு நாற்பது வந்ததுலேருந்து அவருக்கு ஒரு விதமான ஒரு ஒரு அவருக்கு ஒரு கசப்பான தன்மையே இருந்துகிட்டு இருக்கு.
ஒன்று வந்து அவர் கேட்கக்கூடிய, அவருடைய பேச்சை கேட்கக்கூடிய, அவருக்கு அடிபணிந்து போகக்கூடிய மாநிலமாக இருந்து முதலமைச்சராக இருந்து அப்படி இருக்கிறதுன்னா அவருக்கு ஓகே அப்படிம்பார். அது இல்லைங்கும் போது அதை மாதிரி இப்படி தான் நிமிந்து பேசக்கூடிய அவர் அப்படி கொஞ்சம் இதாக இருக்குது. அந்த இந்த போக்கு என்பது அவர் அவர் மாற்றணும். அது ஏன்னா இன்னைக்கு இழுபறி நிலையில தான் வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதையாவது கொஞ்சம் யோசனை பண்ணணும். அது இல்லாதபடி அவர் வந்து செய்கிறாரு அப்படின்னா வந்து நமக்கு சப்போர்ட் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய நிதிஷ்குமாருக்கு நம்ம அள்ளி கொடுக்கலாம், நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சந்திரபாபு நாயுடுக்கு வந்து நம்ம அள்ளி கொடுக்கலாம் அப்படிங்கிற போக்கு தான் இப்படி இருக்குதுன்னு தவிர மற்ற மாநிலங்களை தென் மாநிலங்கள் பூரா புறக்கணிக்கக்கூடிய ஒரு மாநிலங்களாக அவர் பார்க்குறாரு. அது
அவர் வரலாம், அவர் ஆட்சியை பிடிக்கலான்னு நினச்சாரு. தமிழ்நாட்டில் முடியல. மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு. மக்களுக்கு தெரியாதா யாரை இங்கே நிற்க வச்சு யார் இங்கே முதலமைச்சராக வந்தால் பொழைப்போன்னு சொல்லிட்டு. அதனால் வந்து எல்லாம் வந்து முதலமைச்சர் அவர் த தளபதி அவர்களுக்கு ஓட்டு போட்டாங்க. போட்டதுனால அவர் கொஞ்சம் இழுப்பறிவு பண்ணுறாரு. ஆமாம், இந்தியா மக்களுக்கு பிரதமராக தான் இருக்கிறாரு. அதனால் அவர் தான் செய்து ஆகணும். இப்போ எங்கள் த தமிழ்நாட்டு முதலமைச்சர் போய் கேட்குறாருன்னா அவர் கொடுத்து தான் ஆகணும். எங்கள் பணத்தை தான் நாங்கள் கேட்குறோம். இப்போ நாங்கள்லாம் கொடுத்து வச்சுருக்கிற பணம் தான் அது. வரி பணம், சிலிண்டர் விலை ஏறின பணம், அதெல்லாம் வந்து எங்கள் பணம்? மக்கள் பணம். மக்கள் பணத்தை தான் போய் அவர் கேட்குறாரு. அவர் கொடுத்து தான் ஆகணும்.
செய் சேர்ந்து தான் ஆகணும். மக்கள் இருக்காங்க, செஞ்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அவருக்கு ஓட்டு போடலன்னு மு க ஸ்டாலினுக்கு தான் நிறைய ஓட்டு வந்துக்குதுன்னு அவருக்கு ஓட்டு போடலன்னு அவர் பண்ண மாட்டார். எங்களுக்கு வந்து ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போடுறாங்க, மோடிக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க. அதனால போடுறாரா போடலையா நமக்கு தெரியாது.
மக்களுக்காக செய்கிறாரு அப்படின்னு கேட்குறாரு. மக்கள் மத்தியில் அவர் தான் ஓட்டு கேட்டு வாராரு. ஆனால் மக்கள் மத்தியில் ஓட்டு கேட்டு வரும்போது ஓட்டு விழ மாட்டேங்குது இல்ல. அந்த இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு புறத்தில் இருக்குது. ஆனால் முன்ன மாதிரி அவர் இருக்க முடியாது, முன்ன மாதிரி அவர் இருக்கக்கூடாது. முன் மாதிரிலாம் இருக்காமல் அவர் வந்து கொஞ்சமாவது செவிசாச்சு கேட்கணும். அதோட தான் தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய பாக்கிகள்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் கொடுக்கணும். rameshwaram இருக்குது இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய தொடர்கதைங்க. ராமேஸ்வரத்துடைய மீனவர்களை அரெஸ்ட் பண்ணுறது, உள்ளே போடுறது, அவர்களை வெளியே எடுக்கிறது, அதை நீரை சுட்டு தள்ளுறது, அதில் நிறைய பேர் பலியாகிறது, இப்படிங்கிற அந்த போக்கு என்பது வந்து ஒரு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே இருக்குது. அதனால் வந்து என்னென்னா அது இந்த கச்சத்தீவுக்கு போகிறது, அவங்க அந்த வலைகளை போட்டு காய போடுறது, அதில் வந்து உடனே அரெஸ்ட் பண்ணுறது, ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல அது கூட இப்போ பறி போன மாதிரி பறி போயிடுச்சு. அதே நேரத்தில் மீ இவ்வளவு வரவு இந்த வரையறுக்குள்ளே தான் இருந்து மீன் பிடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லைக்கோடு வந்து அதெல்லாம் அவன் கண்டுபிடிக்க கஷ்டம். எல்லைக்கோடுங்கும்போது இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் செய்யணும்ல, அதில் இல்லை. அப்படிங்கும்போது மீனவர்களை வந்து இன்னைக்கு கைது பண்ணுறாங்க அரசு. அதுக்கப்புறம் வந்து தமிழக அரசு குரல் கொடுக்குது, அண்ணா திமுக அரசும் வந்து குரல் கொடுக்குறாங்க, திமுக அரசும் இப்படி தான் மாறி மாறி தான் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது வந்துக்கு ஒரு பாராமுகமாக இருந்திருக்க கூடாது, பாராமுகமாக இருக்கக்கூடாது மத்திய அரசு என்பது. இதில் வந்து அதிகமான கவனம் செலுத்தணும். அவங்களெல்லாம் கைது செய்தவங்களெல்லாம் உடனே விடுதலை செய்யணும். ஆமாம், அதில் பாதிக்கப்பட்ட அந்த மீனவர்களுக்கெல்லாம் நிவாரணம் கொடுக்கணும். மத்திய அரசே வந்து நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் செய்யணும். இன்னைக்கு அந்த போக்கு என்பது கொஞ்சம் மாறி போயிருக்குது. இன்னைக்கு கொழும்புடைய நிலைமை என்பது இடதுசாரி கட்சியுடைய தலைவர் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார், ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. வருங்காலத்தில் இப்படி ஒன்று நடக்குமா அப்படின்னா என் பார்வையில் என்னுடைய கேள்விப்படி அப்படி இருக்காது. ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் வந்து அங்கே இன்னைக்கு அதிபராக வந்திருக்கிறாரு, தலைமை தாங்கிறாரு, அந்த மக்களுக்கு தலைமை தாங்கிறாரு, அந்த நாட்டுக்கு தலைமை தாங்கிறாரு. அப்படி வரும்பொழுது குறைந்தபட்சம் வந்து என்னன்னா அந்த மக்கள் மேலே வந்து ஒரு இரக்கத்தன்மை வரும். அவரு அவர் கொண்டிருக்கக்கூடிய அந்த கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தத்துவம் இருக்குல்ல, அதை வந்து அவ அதை வந்து அவருக்கு அந்த தன்மை இருக்கும் அவருக்கு. அதனால் வேற விதமான ஒரு போக்கு இருக்காது வருங்காலத்தில். இப்படி இப்படி போகலாம், இப்படி இருக்கலாம். மீனவர்களுக்கு வாழ்வாதாரம் என்பது குறைந்தபட்சம் என்ன கிடைக்கக்கூடிய காலம் என்பது நெருங்கி கொண்டு இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
தமிழ்நாட்டை வஞ்சிப்பதற்கு காரணம் அவருக்கும் தெரியவில்லை, யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் தமிழகத்தை அவர் வஞ்சிக்க வஞ்சிக்க அவருக்குத்தான் பாதிப்பு அதிகம், அவர் சார்ந்திருக்கிற பாஜகவுக்குத்தான் பாதிப்பு அதிகம். தமிழகத்திற்கு ஒழுங்காக நிதி உதவி வழங்கினால் ஓரளவுக்கு அவர்களுக்கு ஆதரவு கிடைக்கும். ஆனால் அவர் ஆட்சி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், இங்கே கஜா புயல் இன்னொரு புயல் வந்த நேரத்தில் ஒரு முறை கூட எட்டி பார்க்கவில்லை. அது தமிழக மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களுக்கு தேர்தலில் படுதோல்வி கிடைத்துக் கொண்டிருக்கிறது. தங்களுக்கு பலமான பகுதியாக நினைத்துக் கொண்டிருக்கிற கன்னியாகுமரி, கோயம்புத்தூரில் கூட பாஜக இன்றைக்கு பெருத்த தோல்வியை சந்தித்திருக்கிறது. இந்த தோல்வியை கண்ட பிறகு கூட பாஜக தன்னை திருத்திக் கொள்ளவில்லை என்றால், பாஜகவின் பிரதமர் நரேந்திர மோடி திருத்திக் கொள்ளவில்லை என்றால் மேலும் மேலும் தோல்விதான் அதிகரிக்கும். அவர் வாயில் வடை சுடுபவர் என்று பல பேர் சொல்கிறார்கள். வாயிலே தான் தமிழ் தமிழ் என்று சொல்லுகிறார், திருவள்ளுவரை மேற்கோள் காட்டுகிறார், பாரதியாரை மேற்கோள் காட்டுகிறார். ஆனால் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்குவதிலும் தமிழகத்தை வஞ்சிப்பதிலே குறியாக இருக்கிறார். இது பிரதமர் மோடி அவர்களுக்கும் அந்த அரசாங்கத்திற்கும் தமிழகத்தில் மேலும் கெட்ட பெயரைத்தான் ஏற்படுத்தும் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்வது நல்லது. ஒன்றிய அரசை மாநில அரசு அனுசரித்து போக வேண்டும் என்று சொல்லுபவர்களுக்கு ஒரு நாங்கள் சொல்வது என்னவென்றால், ஒன்றிய அரசு யாரும் எதிரியாக கருதவில்லையே. தமிழ்நாட்டில் உள்ள திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அண்ணா தலைமையில் அமைந்து, அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தலைவர் கலைஞர் தலைமையில் அமைந்து, அதன் பிறகு எம்ஜிஆர் தலைமையிலும் இருந்து, அப்படி ஐம்பது ஆண்டுகளாக திராவிட இயக்கங்கள் இங்கே தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த போதிலும் யாரும் ஒன்றிய அரசுடன் இணக்கமாகத்தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதற்காக ஒன்றிய அரசுக்கு அடிமையாக இருந்து இருக்க வேண்டும் என்ற அவசியம் தமிழ தமிழனுக்கு கிடையாது, தமிழ்நாட்டு அரசுக்கும் கிடையாது. இது திராவிட மாடல் அரசாங்கம். நிச்சயமாக தலைவர் கலைஞர் சொல்வதைப் போல், பேரறிஞர் அண்ணா சொல்வதைப் போல், உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம் என்ற தாரக மந்திரம் தான் திராவிட இயக்கத்தினுடைய ஒரே குறிக்கோள், நோக்கம், அவர்களோட எங்களோட முழக்கம் அப்படித்தான். அதனால் இங்கே அனுசரித்து போகவில்லை என்று சொல்வதால் மிகப்பெரிய பொய். tamilnadu வஞ்சிக்கப்படுகிறது என்று நேற்றல்ல, அண்ணாவே சொன்னார், வட வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று. அதனால் அண்ணா திராவிட நாடு கோரிக்கையை அன்றைக்கு முன்வைத்தார். அதன் பிறகு திராவிட நாடு கோரிக்கையை அவர் விட்டு வில விட்டு விலகும் போது நாங்கள் அந்த கோரிக்கையை விட்டு விட்டோம். ஆனால் அதற்கான காரணங்கள் அப்படியே இருக்கிறது. திராவிட நாடு கோரிக்கையை விட்டு விட்டோம், அதற்கான காரணங்கள் அப்படியே இருக்கிறது என்று சொன்னார். ஆனால் நாளுக்கு நாள் நடைபெறுகின்ற நிலைமைகளை பார்த்தால், delhi அரசாங்கம் நடந்து கொள்கிற நிலைமையை பார்த்தால் அதற்கான காரணங்கள் அதிகமாகிக் கொண்டு வருகிறது. இதனால் வருங்கால இளைஞர்கள், தற்போதைய இளைஞர்கள் நிச்சயமாக ஒன்றிய அரசை எதிர்த்து போராடுவார்கள் என்பது நாங்கள் ஒன்றிய அரசுக்கு எச்சரிக்கையாக தெரிவிக்கிறோம்.